வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஹெச் ராஜா பெருமிதம் இல்லைனா ஹெச் ராஜாவை அடிக்கிறதுக்கு பால் அனுப்பியிருப்பாங்க. ரெண்டுல ஏதோ ஒன்று தான் நடந்துட்டு இருக்கோம். ஒருவேளை நான் முதல்ல சொன்னது நடந்ததுன்னா இந்தியாவின் மிகப்பெரிய ஜோசியர் ஹெச் ராஜா தான். இனி மோடி ஹெச் ராஜாவை கேட்காம ஒன்றும் பண்ண மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு ஜோசியக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா குத்து மதிப்பா அடிச்சு விடுவாங்க. தா இப்போதான் சோழி உருட்டுனனுங்க, குரு இங்கே போகிறான், சந்திரன் அங்கே போகிறான், ஏழ்ரை அங்கே போகுது, சனி இங்கே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹெச் ராஜா அப்படியெல்லாம் கிடையாது, பர்ஃபெக்டாக சொல்லுவார். என்ன ஹெச் ராஜா இப்படி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஹெச் ராஜாவை நான் புகழ்ந்து பேசுறதுக்கு காரணம், இந்தியாவை ஒரு வார்த்தை இப்போ உலுக்கி இருக்கு, மாநில சுய ஆட்சி தீர்மானம். யோ ஹெச் ராஜா, தீர்க்க தரிசியா நீ? STALIN is more dangerous than KARUNANITHI. யோ இன்னொரு தடவை சொல்லையா, அம்பிட்டு குளு குளுன்னு இருக்குதுயா. Yes, STALIN is more dangerous than KARUNANITHI. உண்மை உண்மை உண்மை. ஆளுநருக்கு ஆப்பு வச்சு 5 டேஸ் கூட ஆகல. ஆளுநருக்கு வச்ச ஆப்புல இருந்து 2 எடுத்து ஜனாதிபதிக்கும் வச்சுட்டாங்க. 2 நாள் கூட முடியல, அதுக்குள்ள மோடிக்கு வச்சார் வேற ஒரு ஆப்பு. ஸ்டாலின் இஸ் மோரா? என்ன மோரோட? STALIN is most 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 dangerous than KARUNANITHI. வாழ்க்கையில நீங்க பிறந்ததுலேருந்து பேசுன ஒரே ஒரு உண்மை இது மட்டும்தான். ஆனா எங்க முதல்வருக்கு உங்க மேல என்ன அம்பிட்டு பாசம்னு தெரியல. ராஜா சொன்னா அதை செஞ்சே காட்டுவேன்னு 2 கால் நின்றுட்டு இருக்கிறாரு. மோடிக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கங்களேன், நான் செகண்ட் சொன்ன விஷயம் நடக்கும். ஹெச் ராஜாவை அடிக்க ஆள் அனுப்பியிருப்பாரு. வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்து தொலைய வேண்டியதானே, எதுக்குயா உசுப்பேத்தி விடுற அப்படின்னு அவர் சொல்லுவார். தீர்மானம் நிறைவேற்றினதுமே பாரதிய ஜனதாவின் புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் பழையபடி வெளியே வந்துட்டாரு. வந்துட்டு சொல்றாரு, மனசு கஷ்டமா இருக்குதுங்க, மாநில சுயாட்சி கிடைச்சா இந்தியாவுடைய பலன் குறைஞ்சு போயிடுமாமே. என்ன நயினார் இப்படியெல்லாமா பேசுறது? குஜராத்தில் மோடி முதல்வராக இருக்கும்போது இதே மாநில சுயாட்சி வேணும்னு தானே கேட்டுக்கிட்டு இருந்தாரு. என்னங்க நயினார், அப்பெல்லாம் கொடுத்துருந்தா இந்தியாவோட பலன் குறைஞ்சா போயிருக்கும். ஏன் மாநில சுயாட்சி மீண்டும் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அந்தந்த மாநிலமே அந்தந்த மாநிலத்துக்கு தேவைப்பட்ட கட்டமைப்புகளை உருவாக்கிக்கும். பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கும் அதுவே வேலை பார்க்கும். உயர்ந்த பொருளாதாரத்தை வச்சு சிறந்த கட்டமைப்புகளை அதுவே உருவாக்கவும் செஞ்சுக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தன் கஷ்டப்பட்டு உழைச்சா என்ன ஆவான்? அவன் சில விஷயங்களை புதுசாக கற்றுக்குவான், பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுவான், அடுத்தடுத்த லெவலுக்கான முயற்சியை அவன் எடுத்துக்கிட்டே இருப்பான். சரி, ஒருத்தன் வேலை செய்யாமலே அவனுக்கு காசை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஹலோ, நான் ஒன்றும் ஆளுநர் ரவியை சொல்லலை, அவர் சட்டத்துக்கு புறம்பா நடந்துக்கிட்டு இருக்காரு. நான் சொல்றது பொதுவாக ஒரு சோம்பேறி, அவன் வேலையே செய்ய மாட்டான், ஆனால் அவனுக்கு நார்மலாக கொடுக்கறத விட அதிகமான காசு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன ஆவான்? ஒரு பீகாரியாவோ ஒரு உத்தரப்பிரதேசக்காரனாவோ தான் மாறுவான். அங்கே என்ன நடக்கும் உங்களுக்கே தெரியும். ஒத்த ரூபாய் கொடுத்து போட்டு 5 ரூபாய்க்கு வாங்கினா அவன் ஏன் வேலை செய்ய போறான்? ஆனா இங்க 1 ரூபாவை கொடுத்து போட்டு 21 பைசாவை திருப்பி வாங்கிட்டு மறுபடியும் 1 ரூபாவை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக மாடு மாடு மாதிரி உழைக்கணும். இது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, ஏன்னா இது பொருளாதார சார்ந்த விஷயம். சரி, ஏன் உங்க மோடி, அதாவது உங்க பிரதமர், ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட கட்ட மாட்டேங்கிறாருன்னு தெரியுமா? ஆனா கட்டின மெடிக்கல் காலேஜில் இருக்கிற சீட்டுகளை மட்டும் அப்படியே கவர் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா மோடி மெடிக்கல் காலேஜை இந்தியாவில் கட்டவே முடியாது. எங்கேயாவது போய் ஒத்த செங்கலை வச்சாருன்னா அந்த ஊருக்கு ஒரு பேர் இருக்கும், அது இந்தியான்னு இருக்காது, மதுரைன்னு இருக்கும். மதுரைன்னு இருந்தா ஒத்த செங்கலோட அப்படியே ஓடி போயிடுவாரு. இதுவே வேற ஏதாவது ஊரா இருந்தா மொத்த செங்கலையும் கொண்டு போய் கொட்டிடுவாரு. ஏன்னா மதுரையில் ஏதாவது பண்ணினாரு அவரு அப்படின்னா அதுக்கும் மோடிக்கு எந்த சம்மந்தமும் இருக்காதுன்னு மோடிக்கே தெரியும். ஏன்னா மோடி என்பவர் இந்தியாவின் பிரதமர். எந்த இந்தியாவின் பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட நிலப்பகுதியிலிருந்து அப்படியே மேலேயே போய்கிட்டு இருப்பார்ல அந்த பிரதமர். அவருக்கு இந்தியாவுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யறதுல எந்த விதமான அக்கறையும் கிடையாது. என்னைக்காவது ஊபியோ பீகாரோ மாநில சுயாட்சியை பத்தி கேட்குமா? ஏன் கேட்காதுன்னா, அது ஒருவேளை மாநிலமா இருந்ததுன்னா கெட்டு குட்டிச்சவரா போகும். ஏன்னா அந்த மாநிலத்தில் இருக்க மக்களையும் மண்ணையும் காப்பாத்துறது முதல்வர் அல்ல, அங்க இருக்கிற தெய்வங்கள். அதனால அவங்க சாமியை மட்டும்தான் பத்திரமா கேர் பண்ணிக்குவாங்க. அந்த தெய்வம் நின்று கொள்ளாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஆனா எங்க தமிழ்நாடு அப்படி கிடையாது. இது இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கும் ஒரு மாநிலம். உங்களுக்கெல்லாம் இன்னும் புரியுற மாதிரி சொல்லட்டுமா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும், அதாவது மக்களவையாகட்டும் ராஜ்யசபையாகட்டும், ஒருத்தர் கூட ஒரு மசோதாக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. என்ன மசோதான்னு கேக்குறீங்களா? மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு. யாருமே எதிர்க்காத இந்த மசோதாவை எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா கிட்டத்தட்ட 40% உறுப்பினர்கள் எதிர்த்தாலும் EW மசோதாவும் வக்குபோர்டு மசோதாவும் அப்பவே நிமிஷத்திலேயே நிறைவேற்றிட்டாங்க. எப்படி அப்படின்னு கேட்டா, அதுதான் மோடிக்கு மக்கள் மேலேயோ மாநிலங்கள் மேலேயோ அக்கறை இல்லையே. இந்தியாவுக்கு அப்படின்னு தனித்த வருமானம் எங்கேயுமே கிடையாது. மோடி காலத்துல இந்தியாவோட கஜானா பார்த்த காசெல்லாம் வித்த காசு தான். மிச்சம் இருக்கிறதெல்லாம் மாநிலத்திலிருந்து கொடுக்குற காசெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்திக்கிறாரு. அதுவும் தென்னிந்தியா ஒரு ரூபாவை கொடுத்துட்டு கிட்டத்தட்ட 40 பைசாக்கும் கீழே தான் வாங்கிக்கிட்டு இருக்குது. மோடிக்கு என்னப்பா ராஜ வாழ்க்கை, உட்கார்ந்த இடத்துலயே எல்லாம் உழைச்சு கொட்டிட்டு இருக்கோம். ஒரு வேலையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதிகபட்சம் அவருக்கு இருக்கிற வேலை அப்படின்னா கவர்மெண்ட் கம்பெனிகளை அதானிக்கும் அம்பானிக்கும் விற்று போட்டு சைனை போட்டு அப்படியே உட்காந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்க வேண்டியதுதான். மொத்த இந்தியாவும் உழைச்சி பணத்தை சேர்த்திட்டு இருக்கு. ஆனால் குஜராத்தில் இருக்க பணக்காரங்க மட்டும் லோனை வாங்கினா திருப்பி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ மற்ற மாநிலங்கள் உரிமையை கேட்காம என்ன பண்ணும்? இன்னைக்கு எங்க மாநில முதல்வர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, ஆடி போச்சுங்க இந்தியாவே. ராஜமன்னார் ராஜமன்னார் மாநில சுயாட்சி தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேறி இருக்கிறது. எனக்கு பழனிசாமி ஏன்னா பொஸ்குன்னு எந்திரிச்சு போயிட்டீங்க? ஏனுங்க கூட்டணி தானே வச்சிருக்கிறீங்க பாஜக கூட, மாநில சுயாட்சியவே நான் விட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டீங்களாக்கு? ஏனுங்க உங்க பேரை வெறும் பழனின்னு ஓட்டப்பவே கோவப்பட்டவங்க நாங்கள் தான். அன்னைக்கும் மோனையா போயிட்டீங்க, இன்னைக்கும் மோனையா போயிட்டீங்க. ஏனுக்கு பழனிசாமி இப்படி பண்ணி போட்டீங்களே? நீங்கள் தான் பர்மனன்ட் தோல்வி பழனிசாமி ஆயிட்டீங்கல்ல, அப்புறம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒருவேளை நீங்கள் எம்எல்ஏவாக சுயேட்சையாக இயங்கணும் அப்படின்னா அதுக்கு மாநில சுயாட்சி ரொம்ப முக்கியம் மிஸ்டர் பழனி. அதெல்லாம் விட்டு போட்டு பாஜக கூப்பிடுதுன்னு அப்படியே பின்னாடி வாழை பிடிச்சிட்டு போகிறதுக்கு என்னத்த சொல்றது? ஏதோ அமித்ஷா கூட உங்க தலைமையில தான் கூட்டணின்னு சொன்ன மாதிரி இருந்தது. நீங்க நடந்துக்கிறத பார்த்தா அந்த நயினாரோட தலைமையில தான் நடக்கிற மாதிரி தோணுது. அது சரி, பழனியை பற்றி நமக்கு என்ன கவலை, நம்ம திண்டுக்கலுக்கு போவோம். எஸ், பெரிய ஒரு பூட்டா எடுத்து பூட்டி இருக்கிறாரு நம்ம முதல்வர். ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கும் மிகப்பெரிய அழைப்பு மணியை அடிச்சிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் எப்படிக்கா வந்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சுயாட்சிங்கிறது அவங்களுக்கும் பிடிக்கும் தானே. அவங்க சில விஷயங்களை முடிவெடுக்கலாம்ல. இது எங்க ஸ்கூலு, எங்க பிள்ளைங்க என்ன படிக்கணும்னு நாங்க சொல்லலாம்ல. அதெல்லாம் விட்டுட்டு நாம காசை போட்டு புது ஸ்கூலை கட்டி சூப்பரான பில்டிங் அமைச்சு நான் பிள்ளைங்களை எல்லாம் அங்கே உட்கார வச்சு பெரிய கிரவுண்டை கட்டி இத்தனையும் பண்ணி வச்சா PM Sri school அப்படின்னு ஒரு போர்டை மட்டும் வச்சுட்டா அதுக்கும் பாதி காசை நாம தான் கொடுக்கணுமாமா. அந்த தலையெழுத்தை என்ன சொல்றது? மாநில சுயாட்சி ராஜமன்னார் கமிட்டி மீண்டும் சுயரூபத்தை எடுத்திருக்கிறது. STALIN is மோருக்கே more more dangerous than KARUNANITHI. எது? STALIN is more dangerous than KARUNANITHI. KARUNANITHI எவ்வளவு பெரிய டேஞ்சர்னு இவங்களுக்கே இப்போதான் தெரிஞ்சிருக்குது. அப்புறம் எங்கே போய் சிஎம்மை பற்றி தெரிஞ்சுக்கிறது? எங்கே என்ன நடந்தாலும் இன்னைக்கு எங்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எடுத்தது பிரம்மாஸ்திரம். நீங்களாம் சொல்லுவீங்களா, ராமர் இங்கிருந்து அம்பு விடுறான், அந்த பக்கத்துல இருந்து ராவண அம்பு விடுறான், ராவணனோட அம்பு புஸ்ஸு, ராமரோட அம்பு புஸ்ஸு அப்படின்னு விட்டாரு வேற சிஎம் ஒரு அம்பை. ராமனின் அம்பும் புஸ்ஸு, ராவணனின் அம்பும் புஸ்ஸு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட அம்பு மட்டும்தான் மாசு. அது ஏன் தெரியுமா? அவர் உள்ளபடியே இந்த மாநில மக்களை நிறைந்த அன்பு கொண்டு நேசிக்கிறதுனால தான். அவர் தான் சொல்லியிருக்காரு, என் மாநில மக்கள் இந்தியாவிலேயே டாப்ல இருப்பாங்கன்னு. என் தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். நாம இந்த மாநிலத்தில் முன்னேறியவர்களாகவும் மனிதர்களாகவும் சுதந்திரமானவர்களாகவும் சகோதரத்துவத்தோடும் இருக்கணும்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டே இருப்போம். அவர் பின்னால் அணிதிரண்டு நிற்போம். வெற்றி அவருக்கு மட்டுமே. அடுத்த தடவை இந்த தேவையில்லாம உள்ள வந்துட்டு மறுபடியும் வெளிநடப்பு பண்றவங்களையெல்லாம் உள்ள விடாதீங்க. 200 இல்லை 234லையும் நாமளே வெற்றி பெறுவோம். ஏன்னா இன்னைக்கு மாநிலத்தோட சுயாட்சியை எதிர்க்க துணிந்தவங்க நாளைக்கு மாநிலத்தையே எதிர்க்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அவங்களோட நல்வாழ்வுக்காக நம்ம வாழ்க்கையெல்லாம் அடமானம் வச்சிருவாங்க. இனி 200 இல்லை 234ஐயும் மகிழ்ச்சியோடு வென்றெடுப்போம். அதற்காக இப்பவே ஒவ்வொருத்தங்களும் பேச துவங்குவோம், பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.